அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விகிதம் கணக்கு எடுக்காங்க. விகிதம் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளியில் கணிதம், இயற்பியல், உயிரியல் ஆகிய பாடங்களுக்கான இடங்கள் வந்து அஞ்சு, ஏழு, எட்டுன்ற விகிதத்தில் இருக்குது. இதை வந்து நாற்பது பர்சன்டேஜ், ஐம்பது பர்சன்டேஜ், எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் உயர்த்திட்டு திரும்ப அந்த உயர்த்திய இடங்களின் விகிதங்கள் என்னவாக இருக்கும்னு கேட்டுறாங்க. இதை பார்த்தீங்கன்னா அஞ்சு, ஏழு, எட்டு இதை வந்து நம்ம ஒரு ஐம்பது, எழுபது, எண்பதுன்னு வச்சுக்கலாமா? ஏன்னா நம்ம பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா அஞ்சு, ஏழு, எட்டு அதே விகிதம் அப்படி இருக்கும். இப்போ இதில் வந்து நாற்பது பர்சன்டேஜ், ஐம்பது பர்சன்டேஜ், எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும். கணிதத்தில் நாற்பது, அப்போ இதில் நாற்பது பர்சன்ட்னா பத்து பர்சன்டேஜ் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்பீங்களா? அஞ்சு. நாற்பது பர்சன்டேஜ்னா அப்போ இருபது. ஏன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி அஞ்சு, பத்து பர்சன்டேஜ் அஞ்சுன்னா நாற்பது பர்சன்டேஜ் எவ்வளவு? பத்து பர்சன்டேஜ் அஞ்சுனா நாற்பது பர்சன்டேஜ் எவ்வளவு? நா இதை நாலால் பெருக்குனா தான் நாலு பத்து நாற்பது. அப்போ இந்த அஞ்சையும் நாலால் பெருக்குனா ஐநாங்க இருபது, நாற்பது பர்சன்டேஜ் இருபது. அப்போ இந்த ஐம்பதுங்கிற இடத்துல கூட்டும்போது எழுபதாயிரம். ஏன்னா உயர்த்துதாங்க. அதுக்கப்புறம் எழுபது, இது வந்து எத்தனை? ஐம்பது பர்சன்டேஜ் வச்சாங்க. எழுபதுங்கிறது உங்களுக்கு வந்து நூறு பர்சன்டேஜில் இருக்குது. இப்போ இதில் பாதி வந்து ஐம்பது பர்சன்டேஜ். ஏன்னா நூ நூற்றில் பாதி தான் ஐம்பது பர்சன்டேஜ். அப்போ முப்பத்தஞ்சுங்கிறது ஐம்பது பர்சன்டேஜ். அப்போ எழுபது முப்பத்தஞ்சும் இதில் நூற்றி அஞ்சு சீட்டாக்குறாங்க. அதுமாதிரி இதில் எத்தனை? எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ். இப்போ இதில் வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், இதில் எத்தனை? இருபது. ஏன்னா இரு எண்பதுங்கிறது நூறு பர்சன்டேஜா? இருபது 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 இருபதாக இருந்தால் தான் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். எண்பது எண்பதில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து இருபதாக இருக்கும். அப்போ நமக்கு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் உயர்த்தும் போது அறுபதுங்கிறது நமக்கு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜா? இந்த எண்பதில் அறுபது வந்து எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ். அப்போ அறுபது கூட்டினா நூற்றி நாற்பது. இப்போ இந்த விகிதம் எப்படி இருக்குது? இந்த இதை இந்த விகிதத்திலேருந்து நம்ம ஒரு நம்மளாக ஒரு நம்பர் வச்சுருக்கோம். இந்த நம்பர்லேருந்து நாற்பது பர்சன்டேஜ், ஐம்பது பர்சன்டேஜ், எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் கூட்டும்போது எழுபது, நூற்றி அஞ்சு, நூற்றி நாற்பதுன்னு வந்துடுது. அஞ்சாயிரப்பாலில் போடுங்க. பதினாலு, இரஞ்சு பத்து, இருபத்தொன்று, ரெண்டு, எட்டு. ஏழாயிரப்பாலில் போட்டுடலாமா? ரெண்டு, மூணு, நாலு, ரெண்டு is to மூணு is to நாலு.